அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழ் இருக்குல்ல, அதில் வந்து கொஷின்ஸ் வந்து எதுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்ம வந்து அதில் பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு பார்ட் இருக்கு இல்லைங்களா. பகுதி ஆ வந்து இருக்குது, பகுதி ஆ, பகுதி இ அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூன்று பகுதிகள் இருக்கு இல்லைங்க. அதில் பகுதி ஆ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். பகுதி ஆ வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம், பகுதி இ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு பாட்டு இருக்குது. இந்த மூணு பாட்டில் எதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கலாம்ல. இப்போ அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஷின் அனலைஸ் பார்க்கும்போது இங்கே பாருங்கள். இப்போ வந்து பகுதி ஆ இலக்கணம் பாருங்கள், மொத்தம் முப்பத்தி ஒன்பது கொஷின் கேட்டிருக்காங்க. அதே பகுதி ஆ இலக்கியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு கொஷின் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி இ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத் இதுலேயே வந்து முப்பது கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ இதில் வந்து எந்தெந்த புக்கிலேருந்து அதிகமாக கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பாருங்கள், ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு, பத்தாம் ஒன்பதாம் வகுப்புலேருந்து பகுதி இலக்கணம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. ஆறு ஏழு எட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ இலக்கணம் நம்ம என்ன பண்ண தேவையில்ல, அதாவது பத்தாவதுக்கு மேலே தாண்டி போகவே தேவையில்ல. ஓகேங்களா. இலக்கணம் வந்து என்ன பண்ணும், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து எட்டாவது வரைக்கும் இலக்கணம் வந்து ஸ்கூல் புக் இலக்கணம் புது புக்கில் எல்லாமே போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா, ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய புக்கும் அதே மாதிரி இலக்கணம் வந்து அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா. அதே மாதிரி மேல்நிலை முதலாண்டு இரண்டாம் ஆண்டு இதில் இலக்கணம் வரவே இல்லை. ஓகேங்களா, அதை விட்டுருவோம். அடுத்தது பகுதி ஆ இலக்கியம். இலக்கியத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஆறு கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் அதிகமான வெயிட்டேஜ் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா பத்தாம் வகுப்பு, அதாவது ஒன்பது பத்து, இதில் பார்த்திங்கன்னா பதினோரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. ஆறு ஏழு எட்டில் வந்து நாலு கொஷின், பழைய புத்தகத்தில் வந்து நாலு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு புத்தகத்தை தான் ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்கணும். அதே மாதிரி பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் முப்பது கொஷின் கேட்டிருக்காங்க. அதில் பதினேழு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து கேட்டிருக்காங்க, ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு. அப்போ நமக்கு வந்து ஹார்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பத்தாம் வகுப்பு தான். ஓகேங்களா. ஏழாம் ஆறு ஏழு எட்டுலேருந்து ஒன்பது கொஷின், பழைய புத்தகத்துலேருந்து எத்தனை கொஷின், ஒரே ஒரு கொஷின் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. அப்போ வந்து என்ன சொல்கிறது, தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டை பற்றி பழைய புத்தகத்தில் பெருசாக கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. எதை பற்றி கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா இலக்கியம், எட்டு தொகை நூல்கள், புறநானூறு, அதாவது பத்து பாட்டு, எட்டு தொகை நூல்கள், பதினொன்று கீழ்கணக்கு நூல்களை பற்றி கொஞ்சம் டீப்பாக படிச்சிக்கலாம் பழைய புத்தகத்தில். ஓகேங்களா. ஆனால் நீங்கள் அப்போ நல்லா பாருங்களேன், இப்போ நீங்கள் வந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த அஞ்சு புக்கை படிச்சிங்கனாவே நைன்ட்டி ஃபைவ் கண்டிப்பாக போடலாம்.
மீதி அஞ்சு கொஷின், அஞ்சே அஞ்சு கொஷின் மட்டும்தான் எதுலேருந்து வருது? பழைய புத்தகத்துலேருந்து வருது. அதுலேயே வந்து புறநானூறு, அகநானூறு அதை பற்றி படித்து தான் ஆகணும் இல்லைங்களா? அது வந்து பழைய புத்தகத்தில் கொஞ்சம் டீப்பாக கொடுத்துருப்பாங்க. பழைய புத்தகத்தில் கூட ஒரு சில டாபிக் வந்து இப்போ சித்தர்களை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் வருது. சித்தர்களை பற்றி எங்கே இருக்குது? பழைய புத்தகத்தில் ஒரே சாரி லெவன்த்து புத்தகத்தில் ஒரே ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. பழைய புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீ சித்தர்களை பற்றி டீப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது லெவன்த் டுவெல்த்து செலக்டட் டாபிக் படித்தாவே வந்து என்ன பண்ணலாம், அட்லீஸ்ட் இதில் வந்து நாலு ஒன்று அஞ்சுனா அட்லீஸ்ட் ஒரு மூணு கொஷின் போட்டால் கூட வந்து எத்தனை நைன்ட்டி செவன் கொஷின்ஸ் வந்து நைன்ட்டி எயிட் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், மொத்தம் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு கொஷின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு, அதாவது ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டுல முப்பத்தி அஞ்சு பழைய புத்தகத்துலேருந்து அஞ்சு கொஷின் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. மீதி அஞ்சு கொஷின் வந்து நீங்கள் எழுதுறீங்களா, அதுலேருந்து நீங்கள் படிக்கிறதுலேருந்து ரிலேட்டடாக அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுத்தமிழ் வினாக்களை வந்து பகுப்பாய்வு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் முன்னாடி பழைய புக்கு இருந்துச்சு, இப்போ வந்து புது புக்கு இருந்துச்சிங்களா? ஆனால் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா மோர் ஓவர் சேம் தான். ஏன்னா tnpsc பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து சிலபஸ் வைஸ் தான் கொஷின் கேட்போம். ஸ்கூல் புக்கு பழைய புக்கா புது புக்கா, புது புக்கிலேருந்து தான் கொஷின் கேட்போம், பழைய புக்கிலேருந்து கொஷின் கேட்போம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. நாங்கள் சிலபஸ் கொடுத்துருக்கோம், அந்த சிலபஸ் வைஸு அந்த கொஷின் கேட்போம். அது புது புக்காக இருந்தாலும் சரி பழைய புக்காக இருந்தாலும் சரி அது உங்களோட இது தான், நீங்கள் தான் படிச்சுக்கணும். இல்லை அவுட் ஆஃப் சோர்ஸில் படித்தாலும் அது உங்களோட இது தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு கொஷின் எடுக்கிறதுக்கு, அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு கொஷின் எடுக்கிறதுக்கு சோர்ஸ் இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று புது புத்தகம், இன்னொன்று பழைய புத்தகம். அவங்களுக்கு மட்டும் எங்கே எதை பார்த்து கொஷின் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க ஒன்று புது புத்தகத்துலேருந்து எடுக்கணும் அல்லது பழைய புத்தகத்துலேருந்து எடுக்கணும், வேறு வழியே கிடையாது இல்லையா? ஸோ அதனால் அதை ரெண்டையுமே நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கொஷின் வந்து ஓல்டு கொஷின் பேப்பர் வந்து போட்டிருக்கேன், தமிழ் ஐம்பது ஐம்பது கொஷின்ஸாக வந்து போட்டிருக்கேன். அதில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து நாமக்கல் கவிஞர் ராமலிங்க அடிகளார் இருக்கார்ல, அவரை பற்றி புது புத்தகத்தில் ரொம்ப கம்மியான நோட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பழைய புத்தகத்தில் அவரை பற்றி முழு நோட்ஸு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த கொஷின் அனலைஸ் அந்த ராமலிங்க அடிகளாருடைய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா முழு வீடியோ பார்த்துட்டு கடைசியாக பாருங்கள், கடைசியாக இடையிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல அந்த வந்து கொஷின்ஸ் கொடுத்துருந்தேன். மொத்தம் வந்து two thousand eighteen, two thousand nineteen, two thousand twenty two இந்த மூணு வருஷம் கொஷின் அனலைஸ் எடுத்து பார்க்கும்போது மூணு கொஷினுமே எங்கேருந்து கேட்டிருந்தாங்கன்னா பழைய புத்தகத்தில் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வேறு வழியே கிடையாது. டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ஒன்றும் பழைய புத்தகத்தில் கொஷின் எடுக்கணும், இல்லை புது புத்தகத்தில் கொஷின் எடுக்கணும். ஸோ அப்படிங்கும்போது ரெண்டையுமே கவர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ரீசெண்டாக வந்து லாஸ்ட் குரூப் ஃபோரில் வந்து மறு ஊர் மருவு அப்படின்னு சொல்லி சொல்லிருந்தாங்க இல்லையா, அதில் வந்து ஆற்றூர் தற்போது எப்படி மருவி இருக்குது அப்படின்னா ஆத்தூர் அப்படின்றது. ஸோ அந்த அந்தெல்லாம் எங்கே இருக்குது, மதுரை அப்படின்றது முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா மதிரை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய புத்தகத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? பழைய புத்தகத்தில் அந்தளவுக்கு கொஞ்சம் டீப்பாக கொடுத்துருக்காங்க. அதனால் ரெண்டையுமே படிச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? சரி வாங்க, இதில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டீங்க. ஓகேங்களா?
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பது கொஷின் பகுதி ஆ, பகுதி ஆவில் வந்து இருபத்தி ஆறு கொஷின், அதாவது இலக்கணம் இலக்கியம். அடுத்து வந்து பகுதி இ வந்து தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும். ஸோ அப்போ வெளி புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி ஈலையும் ஆவுலையும் அஞ்சு கொஷின் கேட்டிருந்தாங்க. அஞ்சு ரெண்டு ஏழு கொஷின்ஸ் வந்து வெளியே வந்து இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொது பொது தமிழ் பாடத்திட்டம் அல்லாதது பள்ளி புத்தகத்தில் வந்து அஞ்சு கொஷின், மொத்தம் நூறு கொஷின் கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாருங்களேன், இதுலேயும் வந்து எதுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக கொடுத்துருக்காங்க இலக்கணத்துக்கும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும், இது ரெண்டுக்கும் வெயிட்டேஜ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அந்த பகுதி இலக்கியம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜ் தான் கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா திருக்குறள் வந்து ஒரு மூணு கொஷின் வந்துடும், கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் எட்டு தொகை நூல்களில் வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு கொஷினாச்சும் வந்துடும், அட்லீஸ்ட் ஒரு மூணு கொஷினாச்சும் வந்துடும். சித்தர்களை பற்றி ஒரு மூணு நாலு கொஷின் வந்துடும். சமய முன்னோடிகள் அப்படி பார்க்கும்போது செலக்டட் டாபிக் வந்து கொஞ்சம் டீப்பாக எந்த மாதிரி டாபிக்லேருந்து அதிகமான கொஷின்ஸ் கேட்குறாங்க. இப்போ இளங்கோவடிகளை பற்றி, சீத்தலை சாத்தனாரை பற்றி ஒரு கொஷின் வந்துடும், கம்பரை பற்றி ஒரு ஒரு கொஷின் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டோர் மொழிதல் ரிலேட்டடாக ஒரு கொஷின் வந்துடும், கரெக்டுங்களா? அப்புறம் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை பற்றி ஒரு கொஷின் வந்துடும். ஸோ இந்த மாதிரி செலக்டட் டாபிக்ஸ் வந்து கொஞ்சம் டீப்பாக படித்தோம் அப்படின்னாவே பகுதி ஆ இலக்கியத்தை வந்து நம்ம கவர் பண்ணிடலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் அதே மாதிரி தான் பள்ளி புத்தகம், அதாவது பாடத்திட்டம் அல்லாததுலேருந்து ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, மொத்தம் நூறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இதில் இருபத்தி ஒன்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எது பகுதி ஈல இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா பதினேழு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. இந்த இது பகுதி ஆவில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம், கரெக்டுங்களா? இலக்கியத்தில் வந்து இருபத்தஞ்சி கொஸ்டின், அதாவது இலக்கியத்தில் வந்து இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு கொஸ்டின் அப்படியே அந்த அந்த கான்ஸ்டன்ட் அந்த கான்ஸ்டன்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா சேம் லைக் that. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இலக்கணம் பகுதி இ பகுதி ஆவும் பகுதியும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இருபத்தி அஞ்சு இருபத்தாறு அப்படியே கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி ஒம்பது, இந்த பதினேழு பார்த்தீங்கன்னா அப்படியே கான்ஸ்டண்ட்டாக இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி நாற்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு இலக்கணத்தில் எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள், நாற்பத்தி மூணு, இது ரெண்டையும் குறைச்சிட்டாங்க பாருங்கள், புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து வெளி புத்தக வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் வந்துட்டு தான் இருக்குது. ஏழு கொஸ்டின் வந்துருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பார்த்தீங்கன்னா நாலு கொஸ்டின் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வரல, ரெண்டாயிரத்தி பதினாறில் வரல, ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொதுத்தமிழ் பாட பாடத்திட்டம் அல்லாதது பள்ளி புத்தகத்தில் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அஞ்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆறு, இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு, அதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வெளிப்பாடத்திட்டத்தை விட்ருங்க, நம்ம அதை வந்து இதை வந்து கான்சன்ட்ரேஷனே பண்ண தேவையில்ல, ஓகேவா? அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் வெளிப்பாடத்திட்டம் அப்படின்னா ரீசனபுளாக வந்து என்ன சொல்கிறது, news paper Tamil news paper, Hindu news paper படிச்சிங்கனாவே, ஹிந்துங்கிற பாருங்க, ஹிந்து தமிழ் நியூஸ் பேப்பர் படிச்சிங்கனாவே அது ரிலேட்டடாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அப்போ நம்ம வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதில் அது இல்லாமல் இந்த ஆவரேஜ் பாருங்கள், நாற்பத்தி மூணு இலக்கணத்தில் வந்து நாற்பத்தி மூணு, இருபத்தி மூணு, முப்பது, பதினேழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்பது. ஸோ வர வர இலக்கணத்தோட கொஷின்ஸ் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ போ பகுதி ஆவை பாருங்கள், இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னது கான்ஸ்டண்ட்டாக இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி இதை பாருங்கள், இதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது பாருங்கள், இருபத்தி ஒம்பது, முப்பத்தி ரெண்டு, இருபத்தொம்போது, முப்பத்தி மூணு, முப்பது. ஸோ இந்த மாதிரி அதாவது நியர்பை ஒரு இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பது கொஷினுக்குள்ளே மாறி இருக்குது. ஆனால் இலக்கியம் பா இலக்கணம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைக் ஆகிருக்குன்னு, முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினேழுலேருந்து முப்பத்தி ஒம்பது வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதனால் வந்து இலக்கணத்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஏன்னா இலக்கணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் புரியாது. ஆனால் அடிப்படை இலக்கணத்தில் வந்து படிச்சு வந்தீங்க அப்படின்னா ஈஸியாக புரியும். ஓகே நண்பர்களே, இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நான் அதில் ஷேர் பண்ணிடுறேன். Thank you நண்பர்களே.